வணக்கங்களே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பச்சை நண்டு தாங்க பிடிக்க போறோம். அதான் களி நண்டு தாங்க. அது வந்து இந்த ட்ராப்பை வச்சு தாங்க நம்ம வந்து பிடிக்க போறோம். அந்த ட்ராப் எப்படி வேலை செய்யுதுன்னு முதல்ல பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி எங்க பிடிக்க போறோம் பார்த்தீங்கன்னா, அது இருக்காருங்க அந்த சட்டஸில் தாங்க மேலேருந்து நம்ம வலையை போட்டு கீழே இருக்கிற நண்டெல்லாம் வாரி எடுக்க போறோம். இன்னைக்கு ட்ராப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நம்மளே வீட்டிலேயே செய்யலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு வளையத்தை எடுத்து நல்லா ஒரு கம்பி எடுத்து வளைச்சிருக்காங்க, நல்லா ரவுண்டாக வளைச்சி நல்லா கட்டிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வலை, இது மாதிரி வீட்டில் சும்மா வலை இருந்ததுன்னா அதை எடுத்து கீழே கட்டிடணும். மேலே ஒரு கம்பி கட்டியிருக்காங்க, தெரியுதா என்னன்னு தெரியல.
அடுத்து
இந்த கம்பி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நண்டுக்கு வந்து தீனி வைக்கிறது, குடலு அப்புறம் மீன் இதெல்லாம் கோத்து உள்ளே வச்சிருவோம். அப்போதான் மீன் நண்டு வந்து ஏறி திங்க வரும்போது அப்படி நைஸாக தூக்கணும்னா ஆள் வந்து இங்கே ஊந்துருவாரு. அப்படியே எடுத்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இந்த வளையத்தில் பார்த்தீங்கன்னா 3 சைடு வந்து கயிறு கட்டியிருக்காங்க. எதுக்குன்னா நண்டை இப்போ மாட்டிச்சுன்னா நம்ம தூக்கும் போது இப்படி வலை வந்து சாயாமல் இருக்கிறதுக்காக, ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுக்காக அப்படி கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே நீட்டாக ஒரு கயிறு. இது எப்படி வேலை செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து குடல் கிடல் வச்சுட்டு தீனி வச்சுட்டு இப்படி சட்ரஸு கீழே நம்ம வந்து இதை அப்படியே இறக்கிடணும். இப்போ வந்து உள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து அப்படியே விட்டுறணும் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு. நண்டு பொறுமையாக இறங்கி தின்னுட்டு இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், அப்படி நைஸாக அப்படி தூக்கணும்னா ஆள் உள்ளே மாட்டிருப்பாரு, அப்படியே எடுத்துக்க வேண்டியதான் நம்ம. இப்போ நம்ம வந்து இன்னும் தீதிலாம் வைக்கல. இப்போ நம்ம வந்து இங்கே வந்து வலையை போட்டு பிடிக்க முடியாது. இங்கே வந்து சட்ரஸ் கிடையாது, பழைய பாலங்கிறனால தண்ணி அப்படியே ஓடிட்டே இருக்குது. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சட்ரஸ் மூடி இருக்கிறனால அந்த இடத்துல தண்ணி தேங்கி இருக்கிறனால நமக்கு வந்து வலை ஓடாமல் அப்படியே நிற்கும், நண்டு சீக்கிரமாக மாட்டோம். அது மட்டும் இல்லை, நம்ம கூட பார்த்தீங்கன்னா mottai maadi samayal அண்ணா வந்திருக்காங்க. என்னடா அது எங்கே போனாலும் இவங்களையும் கூட்டு வந்துடுறீங்களா இருக்கிறீங்க, எங்களுக்கு எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்காங்க, அதனால சொல்லிட்டு நாங்கள் கூட்டு வந்துடுறோம்.
ஆமாம், எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு மட்டை தான், எல்லாம் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், நாங்கள் போயிட்டு நண்டை பிடிக்கிறோம், பயங்கரமாக சமைக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம mottai maadi samayal அண்ணனோட சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போயிட்டு முதல்ல நண்டை பிடிக்கிறோங்க. இந்த வலையில நம்ம வந்து குடலை கோத்துருவோம். ஒரு வழியாக கோத்தாச்சு, இதை அப்படியே தூக்கி போட்டுருவோம் தண்ணியில். மொத்தம் 4 ட்ராப் எடுத்து வந்திருக்கோம். 4 ட்ராப்லையும் நம்ம கோத்து போட்டு பிடிக்க போகிறோம். இன்னைக்கு சிக்கு மாட்டிக்கிச்சிங்க எடுத்து வரும்போது, வேற ஒன்றும் இல்லை. முதல் ட்ராப் போட்டாச்சு, இப்போ ரெண்டாவது ட்ராப்பை இறக்கிடுவோம்.
தம்பி கோருங்க.
இந்த கோத்துக்கிட்டு நான் கொஞ்சம்
சரி, கையில் என்னமோ ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது, என்னது இது?
ஐஸ்கிரீமில் கோழி குடலில் உள்ள கலீஜெலாம் கொட்டுது.
செய்யா நல்லா.
அது வழிச்சுனாக்கா நல்லா இருக்கும் ப்ரோ.
வழிச்சு நக்குனா இல்லை, மூந்து பார்த்தா அந்த வாசனை வருது பாரு, ஐயோ ஃபாகு சென்ட்டு தோற்று போயிடும்.
இப்போ வந்து நம்ம நாலா ட்ராப் போட போகிறோம். 2 ட்ராப் சுப்பு போட்டான், ஒரு ட்ராப் mottai maadi samayal தம்பி போட்டான். இப்போ வந்து நான் நாலா ட்ராப் இறக்க போகிறேன்.
யார் கைராசின்னு தெரியும்.
ஆமாம், இதை வச்சு யாருக்கு இப்போ கைராசி இருக்குன்னு வந்தவங்க வந்து இப்போ கண்டுபிடிக்க போகிறோம்.
ஏன்னா கோழி குடல் அதில் போடுறோம்.
தம்பி, கோழி கடல் தான் விலை கம்மி, ஆட்டு குடல் காஸ்ட்லி.
விலை கம்மியில காசு தேவையில்ல.
இந்த கொரோனாவில் செத்து குடல் போடலடா, அது ஃப்ரீயாக கிடைக்குது. என்ன சொல்றீங்க? நிறைய குடல் இருக்கும், செமையாக இருக்கும்ண்ணே.
இந்த இடத்துல போடலாம்.
விட மாட்டாங்கண்ணே.
இப்போ பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து போடாச்சு. இப்போ வந்து வெயிட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு
20 minutes லேட்டர்.
10 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். கண்டிப்பாக அதை மாட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இது
அது எங்கே மாட்டுறதுன்னு தெரியல.
ஆமாம், இதை அப்படி மாட்டிக்கலாம்.
ஏய், எறும்பு இருக்கு ப்ரோ.
அவ்வளோதான், சூப்பர். இப்போ வந்து
இப்போ எல்லாருக்காகவும் அண்ணன் ஒரு பாட்டு பாடுவாங்க, பாடுங்க பாடுங்கண்ணே. என்ன
நான் தம்பி பாட்டு பாடுறது.
ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஒரு நண்டு மாட்டிக்கிடுச்சு. யதார்த்தமா எடுத்தேன், மாட்டிடுச்சு. எங்க மாமா வந்து உட்காந்துருந்தாங்க சும்மா, என்னடா நண்டே மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு. யாருங்க நைக்குத்து போட்டு நைசா கிளம்ப பாக்குறாரு. இவர் நைசா நம்ம கூடையில போட்டுருவான். ஏய், உள்ள போய் தொலை.
இரா இரா இரா. எதுக்கு?
இப்படி செஞ்சா இது திறந்து கடிக்காதா ப்ரோ? முரட்டுத்தனமான நண்டு மாட்டிக்கிச்சு. இங்க பாருங்க, கொடுக்க அது உடச்சு விட்டு நைசா ஓடிடலான்னு பார்த்தது, அப்பயும் பிடிச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து நம்மளோட இதுல போட்டு வச்சுப்போம். ஒரு சின்ன மீன் மாட்டினுச்சு, இன்னும் உயிரோட தான் இருக்கு. ஆமா, சரியான நண்டு இருக்கு பாரு, வேற லெவலு.
ஏய் கிஷோத்தே,
ஏய், செருப்பு செருப்பு செருப்புங்க, செருப்பு.
கிஷோத்தே, கிஷோத்தே,
செருப்பா செருப்பு எடுத்து பண்ணு.
இவ்வளோ பெரிய நண்டு மாட்டிருக்கு பாருங்க. இங்க பாருங்க எப்படி தொங்குது பாருங்க, சரியாந்திர நண்டுங்க. யதார்த்தமா நான் வந்து தூக்குன வாகத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்படி மாட்டிட்டு நிற்கிறார் தலைவர். ஏன்னா வந்து அங்கேருந்து அந்த பாலத்தில் போட்டோம், சரின்னு சொல்லிட்டு தான் தூக்கிட்டு வந்து இங்கே போடலான்னு சொல்லி எடுத்து வந்து போட்டு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாதே சரின்னு உட்காந்தோம். உட்காந்துட்டு ஏந்திரிச்சு வந்து தூக்குனா டான் டடடான் டடடான் டடடடடடடான் டடடடான் டடடடடடடான் டடடடான் தலைவர் மாட்டிக்கிட்டாரு.
ஏதோ திட்டுது. யாரோ வலை போட்டு வச்சுருந்தாங்க, நிறையா மீன் மாட்டிருக்கு. நாங்கள் பார்த்துட்டு அதையும் காட்டியாக போடுறோம்.
ஏய், என்னமோ என்னமோ கழுத்துல மாட்டி இருக்கிறான்டா, என்னத்தரா?
என்ன சத்தப்படாதீங்க, வலை சத்தப்படாதீங்க, வலைக்கார வந்துட போகிறாரு.
முள்ளு
சீக்கிரம் எடுங்க எல்லாத்தையும்.
ஆனா இதுல ஒரு பெரிய நண்டு மாட்டியிருந்ததா, அது மட்டும் மாட்டிருந்துன்னு வச்சுங்க, ஒரே நண்டு 2 கிலோ இருக்குமா.
2 கிலோ இருக்கும்டா, 2 கிலோ இருக்கும்டா. அந்த நண்டுக்கு பேர்லாம் கூட வச்சிட்டோம், 2 கிலோ நண்டு.
ஷவுபாண்டி பார்த்து எடுக்கணும் ப்ரோ. பா இங்க பாருங்க, ஒரு நண்டு மாட்டிக்கிச்சுங்க. தலைவர் எப்படி நிற்கிறாரு பாருங்க. அடுத்த நண்டு வேட்டை, பயங்கரமான நண்டு. இப்போ எடுத்து இதையும் நம்ம எடுத்துருவாங்க பாருங்க, சரியான நண்டுங்க. இதுக்கு ஒரு மட்டும் பாருங்க எப்படி கொடுக்க தூக்குறாரு பாருங்க நைஸா.
சரி, கோழி குடல் போட்டிருந்தா எப்படி மீன் வந்துச்சு?
புடிச்சிட்டுமாண்ணா?
புறா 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 தம்பி வாங்கடா, கடிச்சிட போறா.
கண்ணுல குத்துறா.
நேத்தியே வந்து பார்த்தீங்கன்னா வலை போட்டுட்டு இருந்தோம். என்னடா இது கோழி குடல் தானே போட்டுருந்தீங்க, எப்படி மீன் வந்து கேட்பீங்க. நம்ம வந்து நேற்று தான் கோழி குடல் போட்டோம். நேற்று வந்து நிறைய பேர் பிடிச்சிட்டு இருந்தாலும் நம்மளால ஒழுங்காக பிடிக்க முடியல, அதனால சொல்லிட்டு போயிட்டோம் நம்ம பாதியோட. இப்போ திரும்ப வந்து நம்ம போட்டோம், மீன் வாங்கிட்டு வந்து கோத்து போட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா தூக்குறா நைஸாக ஒரு ஆளார் வராரு. திரும்ப இறக்கிடுவோம் அடுத்த வேட்டைக்கு.
சரியான நண்டு இங்க பாருங்க. போ,
அது பச்சை நண்டுண்ணா, விற்றா ரொம்ப ரேட்டுண்ணா அது.
இதான் பச்சை நண்டாடா.
ஆ,
போ, இது எவ்வளோடா தம்பி போவோம்?
அது எங்களுக்கு
ஒரு கிலோ
ஒரு கிலோ 1500 ரூபா அது.
கரெக்டாக சொல்கிறானே தம்பி. இது எவ்வளோ இருக்கும்? எத்தனை கிலோ இருக்கும்? சரி, எத்தனை கிராம் இருக்கும்? காயில இருக்குமா?
ஆ இருக்கும்.
ம்,
தம்பி ஏறி உள்ளே போட்டுறத, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
இது உள்ளே போட்டுட்டுமா? இது உள்ளே போடுற தம்பி.
அதே இருக்காதுண்ணா.
நல்ல சதம் இருக்கா ப்ரோ, விடுங்க ப்ரோ. அதனால தான் நேற்று இல்லை நண்டெல்லாம் ஒன்றும் இல்லை போல இருக்கு.
இது அங்கே குத்துறீங்களே.
ஓ, எப்படி பிடிச்சிட்டு நிற்கிது பாருங்களா அது ஆங்காரத்துக்கு.
வலை கிழிச்சிக்கும் போல.
வலையை கட் பண்ணிடுச்சு ப்ரோ. அது
அது கை யாராவது எடுத்து விடுங்க.
உப்ப கையை விடு.
கையில கடிச்சிச்சு, ரெண்டு தடவை கடிச்சிச்சு, ரெண்டு தடவை கடிச்சிச்சு.
இல்லை மீன்
ஆமாம், சின்ன நண்டு கடிச்சதே தாங்க முடியல, இல்லை பெரிய நண்டுக்கா?
சும்மா கொஞ்சமாக கடிக்க விடலாம்.
நண்டு வேட்டை முடிஞ்சிச்சு. என்னடா அது நண்டு பிடிக்கிறதே ஒழுங்கா காட்டில் முடிஞ்சிச்சுங்கிறானு நினைப்பீங்க. அதை பாருங்க, நண்டு உள்ளே பிடிச்சி வச்சிருக்கோம். இது வந்து அப்பப்போ நம்ம வந்து மாற்றனால யதார்த்தமாக எடுத்து பார்க்கும்போது வந்துடுது. அது கரெக்டாக வந்து பிடிக்கும் போது நம்ம கேமரா எடுக்க முடியல. அதனால எதுவும் தப்பாக நினச்சிக்காங்க. உண்மையிலே இது மாதிரி நாங்கள் எங்கள் ஊரில் உள்ள நிறைய பசங்களாம் பார்த்துருப்பீங்க, அவங்களும் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. நம்மளும் அப்படியே அவங்க கூட சேர்ந்து பிடிச்சா. அது மட்டும் இல்லை, அது மது மாரி இருக்கிற இடத்துல மட்டும்தான் அந்த நண்டு கிடைக்கும். அது ஆற்று ஓரத்தில் கடற்கரை ஆறும் சேர்ற இடத்துல நிறைய கிடைக்கும் இந்த மாதிரி. நண்பர்களே, இப்போ எங்கள் கார்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணி கேனு எல்லாமே நாங்கள் எடுத்து வந்ததுனால இங்கே வச்சு அப்படியே சமைக்க போகிறோம். அப்போ தான் அதோட டேஸ்ட் இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும், ருசியாக இருக்கும். அப்படியே இந்த
என்ன பாது, ஏன்பா நண்டை பிடிச்சி கொடுப்பா, நண்டை கொடுப்பா
உடச்சிரு, உடைக்கிறா, உடைக்கிறது.
தம்பி, நண்டை கொடுப்பா
ஐயோ,
தம்பி. ஏன்பா நண்டு கொடுக்க நீ ஏன் பிடிச்ச?
அது கம்முன்னு தானே இருந்ததுடா.
பிடிக்கல, உடச்ச நண்டை கம்மிருச்சு, நல்லா கம்மி.
அது கொடுக்க நீ கடி.
இது நல்லா பாலாச்சி நண்டு எப்படி இருக்கு ஓடு, இதை அப்படியே போட்டு சாப்பிட்றலாம். வெங்காயம் தக்காளி போட்டால் தான்டா இதுக்கு.
தக்காளி கட் பண்ணிட்டாங்க, நண்டை சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இது சட்டியில வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கோம்.
வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
தக்காளியை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொட்டிக்கலாம்.
அப்புறம் நாட்டம் வேற லெவல்பா.
அடுத்து பட்டை மிளகா போட்டுக்கலாம்.
சுத்தம் பண்ணி வச்சிருக்க நண்டை கொட்டிப்போம். ஃப்ரெஷ்ஷான நண்டு அலசி வச்சிருக்கோம். அப்படியே அப்படியே போட்டு கிண்ட வேண்டியதாங்க. இதோட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். அதே மாதிரி மிளகாத்தூள் நல்லதா? இப்போ மிளகாத்தூளை போட்டுப்போம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்.
மிளகாத்தூளை போட்டு நல்லா கிண்டிப்போம்.
அப்படியே பார்க்கும் போதே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. அப்படியே எடுத்து அப்படியே கடிச்சு திங்கலான்னு தோணுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான நண்டு, அப்படியே பிடிச்சி உடனே சமைக்கிறோம் நம்ம. அதனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும்னு சொல்லலாம்.
எனக்கு சமைக்கும் போதே ஜொல்லு ஊத்திடக்கூடாதுன்னா தலை இந்த பக்கம் சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஊத்திர போது யாரும் திங்க முடியாம போயிடும்.
இல்லை இல்லை, அதுக்கு தான் தலையை வெளில வச்சிருக்கேன்.
நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுப்போம்.
போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம்.
அப்பா வாசனை எப்படி வேற மாதிரி இருக்குங்க. அப்படியே நண்டோட கலரே பாருங்க, அப்படியே ரோஸ் கலர் மாறிடுச்சு பச்சை நண்டெல்லாம்.
வேற மாதிரிண்ணா
வாசனையே அப்படியே கும்முன்னு இருக்குது. ஆஹா, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே அப்படியே நாக்குல எச்சி ஊறுதுங்க அப்படியே.
ஊரில்
யாருக்கும்
எனக்கெல்லாம் இச்சி ஊறுது பயங்கரமாக.
ஐயா டைலாக்
நீயும் சொல்றா. நம்மளோட நண்டு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லியை தூவி அப்படியே இறக்கிடுவோம். இறங்க பார்சலும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே தூக்கிட்டு போயிட்டு பரோட்டாவோட வச்சு ஒரு இழுப்பு இழுக்க போறோம் இன்னைக்கு. நண்டு குழம்பு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டாவோட வச்சு சாப்பிட போறோம்.
பஸ்ஸர் பரோட்டா போட்டு உருட்டி எடுக்க போகிறோம்.
யாருங்க பரோட்டா பார்த்தாலே தெரியும் அப்படியே வேற மாதிரி இருக்குது. அந்த தட்டை மட்டும் கொடுங்கம்மா நமக்கு. நல்லா சாப்பிட்ருமா?
ஆ வாவ், வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல்.
எங்க இந்த நண்டு என்னோட நண்டு பாது.
ஐயோ, பஞ்சு பரோட்டா நண்டு
இப்போ நம்மளோட நண்டு வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சு. இத்தனை நாள் நீங்க வந்து நான் மட்டும்தான் திங்கிறேன்னு சொல்லி திட்டிருப்பீங்க. இன்னைக்கு தெரிஞ்சுக்க யார் திங்கிறாங்கன்னு இப்போ தெரியும். கொஞ்ச நேரத்தில் சாப்பிடுவோமா?
சாப்பிட்ற சாப்பிட்டு எப்படின்னு சொல்லலாம்.
அடடா, ஆஹா, நண்டு அப்படியே வேற லெவல். இங்க பாருங்க, எம்மா மாதிரியே கொட்டுக்கு பாருங்க.
அருமையாக இருக்குங்க நண்டு கிரேவி, வேற லெவல். உண்மையாகவே வேற லெவலுங்க நண்டு கிரேவி.
அதெல்லாம் அனுபவிக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த வாய் ருசி.
டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட். வந்து பட்டை மிளகாலாம் போட்டு பட்டை கிளப்புது.
பட்டை மிளகா போட்டு பட்டை கிளப்பு.
பட்டை மிளகா பட்டை கிளப்புது.
பாவண்டா கேமராமேன்ரா ரொம்ப நேரம் நாக்கு ஊறுறதா நிற்கிறானுடா.
கேமராமேன் வந்து அப்படியே இருக்கட்டும்.
கேமராமேன் நில்லுங்க, இந்த இத்தனை நாள் அந்த கஷ்டம் தான் பட்டுட்டு இருந்தான்.
சரி பாய் சொல்லிடுங்க கேமராமேன் சொல்கிறேன்.
இந்த நண்டு கிரேவி பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு பரோட்டாவோட சேர்த்து சாப்பிடும் போது வேற லெவலில் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஏய் பாய்
அடடா,
தம்பி தம்பி க்ளோஸ் க்ளோஸ் க்ளோஸ்.
நீங்களும் வந்து நண்டு கிரேவி எங்கேயா
பாருங்க, இந்த கிரேவி எடுத்து பக்காவாக இருக்குது நண்டு கிரேவி. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சிம்பிள் தான்.
இங்க இருங்க, நண்டை பாருங்க, நண்டு பீஸு.
நண்டு கொடுக்கு
பாருங்க, இப்போ நண்டு அருமையாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷான நண்டு. இப்போ நாங்கள் அந்த இது ட்ராப்பில் போட்டு பிடிச்சி செம்மையாக இருக்குது. ட்ராப்பில் போட்டு பிடிச்ச நண்டு ஃப்ரெஷ்ஷான நண்டு, அருமையான நண்டு, வேறு லெவலில் இருக்குது.
ரொம்ப
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க.
தெரிஞ்ச ஷேர் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நம்மளோட mottai maadi samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குங்க.
பண்ணிடுங்க.